பிரபல ஜோதிடரிடம் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வேண்டுமா? குறைந்த விலையில முன்பதிவு செய்து வீட்டிலிருந்தே தொலைபேசி மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு காண முடியும். மேலும் பிறந்த தேதி, நேரம், ஊர் அனைத்தும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் மட்டும் போதும். உங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் ஃபோன் செய்து பலன்கள் சொல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதத்தில் அடுத்த 18 நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களையும் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் நீங்கள் அந்த குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அவர் நிகழ்த்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்ருக்கோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா. அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த கருங்காலி மாலை. இந்த மாலையை அணிவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும். அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்மளுடைய சேனலில் இந்த கருங்காலி மாலையை ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சொல்கிறாங்க.
இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலா அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அதனால இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம இந்த கருங்காலி மாலையை கட் பண்ணும் பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்குது. இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு பயன்படுத்தி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
மீனராசிக்கு 3ஆம் வீடில் அதிபதியான சூரிய பகவான் 8ஆம் வீடான அஷ்டமத்தில் அமர்கிறார். இதனால் தை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 18 நாட்களில் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எந்த ஒரு வேலையை செய்ய வேண்டுமானாலும் சரியாக திட்டமிட்டு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
அதே போல இந்த 18 நாட்கள்ல வேலைகள் சரியாக முடிப்பதில் தாமதப்படும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அதிக லாபம் அடைவதற்கான உகந்த மாதமாகவும் நாட்களாகவும் உங்களுக்கு இந்த 18 நாட்கள் அமையப்பட்டிருக்கு. சில சந்தர்ப்பங்களில் இழப்புகளையும் சந்திக்க நேரிடும். நமக்கே அதிகரித்த புதிய திட்டங்களும் பொறுமையான செயல்பாடுகளும் அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் இந்த 18 நாட்கள்ல கடுமையாக சம்பாதித்த பணத்தை முறையாக சேமிப்பு மற்றும் முதலீடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பணத்தை கவனமாக செயல்பட செலவுகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உறவில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வாக்குவாதங்களை தவிர்த்து புரிதலுடன் நடந்து கொள்வது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில அதிக கவனம் செலுத்த வேண்டிய நிலைகள் ஏற்படும். கால்வலி உள்ளிட்டவை தொந்தரவு செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உடல் பயிற்சியையும் செய்ய வேண்டும். அதே போல வியாழக்கிழமை அன்று குரு பகவானை நினைத்து விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் மிதுன ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காம இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல தை மாதத்துல சூரியன் மகர ராசியில் பயணம் செய்வதால மகர மாதம் என்று அழைப்பார்களாம். தமிழ் மாதங்கள்ல தை மாதம் 10வது மாதம். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதால் மகர மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த தை மாதத்துல வரக்கூடிய அடுத்த 18 நாட்கள்ல சனியின் வீடான மகர ராசியில் புது கூட்டணி உருவாகுது. இதனால இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில சூரியன் 8ஆம் இடத்துல செவ்வாய் புதன் பயணம் செய்ய போவதால பயணங்களின் நிதானம் அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. வேலை செய்யும் இடத்துல சிலர் மனதை சங்கடப்படுத்துவார்கள். நெருப்பு விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கூர்மையான பொருட்களை கையாளும் பொழுது நிதானம் அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பங்கு சந்தை முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்குதல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களை விட பெரியவர்களிடம் சச்சரவை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் விஷயத்துல கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த மிதுன ராசியில் மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில சுகஸ்தானத்துல கேது, ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன் மற்றும் புதன், களத்திரஸ்தானத்துல சூரியன் மற்றும் செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல சனி, தொழில்ஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல குரு அப்படின்னு சொல்லிட்டு கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில அமைஞ்சிருக்கு. மேலும் 8/1/2024 அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாற்றம் அடைந்தார். 15/1/2024 அன்று சூரிய பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 18/1/2024 அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 27/1/2024 அன்று புதன் பகவான் களத்திர ஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு.
மேலும் இந்த மாற்றத்தால புதன் பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 18 நாட்கள்ல எந்த ஒரு காரியத்திலும் லாபம் உண்டாகும். பணவரத்து அதிக அளவில் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் மூலம் நன்மைகள் பல உண்டாக வாய்ப்பிருக்கு. எதை விரும்பினாலும் அதை கிடைக்க வழி தெரியும். தொலைதூரத்தில் இருந்து வரும் தகவல் நல்ல தகவல்களாகவே வரும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சியாக நீங்க காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த ஆர்டர்களும் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் கைக்கு கிடைக்கும். பணியாளர்கள் மூலம் லாபம் அதிக அளவில் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக நீங்க இருப்பீங்க. அதே போல உங்களுடைய தொழில் மற்றும் விரிவாக்கம் செய்யும் எண்ணம் மேலோங்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க எதிர்பார்த்த பணவரத்து கிடைக்கப்பெற்று ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேலும் உங்களுடைய மேலதிகாரிகளின் ஆதரவு இந்த 18 நாட்கள்ல சற்று அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல அவ்வப்போது ஏதாவது சிறு மனசுதாபங்கள் ஏற்பட்டு மறையும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாக வாய்ப்பிருக்கு. உடல் ஆரோக்கியம் அடைய செல்வன்மை அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் உதவிகள் பல கிடைக்க வாய்ப்பிருக்கு. மேலும் பெண்கள் எந்த ஒரு காரியத்தையும் திறன்பட செய்து முடிப்பீங்க. தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதே போல பயணங்கள் செல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பதும் கவனமாக பேசுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சாதுர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாக வாய்ப்பிருக்கு. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அதே போல மற்றவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையில உங்களது செயல்கள் இருக்கும். டென்ஷன்களை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தொட்டதெல்லாம் துவங்கும் காலமாகவும் உங்களுக்கு இந்த 18 நாட்கள் இருக்கு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கிய நபர்களின் உதவிகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிக அளவில் வெளிப்படும். விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும். அடுத்தவர்களின் அதிகாரம் செய்யும் பொழுது கவனம் தேவை. மேலும் வீண் பகை ஏற்பட வாய்ப்பிருக்கு. மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது அவசியமான ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காணப்படும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 18 நாட்கள்ல பயணங்களின் பொழுது கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் திருப்திகரமான நிலை காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வியில் மேன்மை ஏற்பட வாய்ப்பிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 18 நாட்கள்ல பக்குவமான அணுகுமுறையினால் எந்த ஒரு செயலும் வெற்றி கிடைக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்ற ரொம்ப பாடுபடுவீங்க. நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் சூழ்நிலை உருவாகும். பண வசதி கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 18 நாட்கள்ல தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி நீங்கி நீடிப்பு உண்டாகும். சுபகாரியங்கள் சம்பந்தமான எதிர்பார்த்த தகவல் வரும். இடமாற்றங்கள் உண்டாக வாய்ப்பிருக்கு. மேலும் எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்பட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல பெருமாளை பூஜித்து வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக ஏற்படும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிறு செவ்வாய், தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிறு வியாழன், சந்திராஷ்டம தினங்கள் 12, 13, அதிர்ஷ்டமான தினங்கள் 5, 6, 7 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் தை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 18 நாட்களில் என்ன மாதிரியான சிறப்பான மாற்றங்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.